பிரதமர் நரேந்திர மோடி தன் திட்டமிட்ட பயணத்தின்படி புரூனே நாட்டுக்கு சென்று வந்திருக்கிறார். அங்கு பிரதமருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அரசாலும் மக்களாலும் வழங்கப்பட்டது. புரூனே மலேசியாவின் கிழக்கு பகுதியினை ஒட்டியுள்ளது என்பதாலும், முன்பு பல இந்திய குடியேற்றம், குறிப்பாக தமிழக வம்சாவளி நிறைந்தது என்பதாலும் புரூனே தேசம் இந்திய மக்கள் குறிப்பிடத்தக்க அளவில் கொண்டதாகும். இந்திய வம்சாவளி மக்கள் பிரதமர் மோடியை மிகுந்த அன்புடனும் ஆனந்த உற்சாகத்துடனும் வரவேற்றார்கள். காரணம், புரூனே செல்லும் முதல் பாரத பிரதமர் மோடிதான். இதற்கு முன் இருந்த இந்திய பிரதமர்களுக்கு இப்படியெல்லாம் செல்லும் திட்டமில்லை. காரணம், புரூனே பல விவகாரங்களில் வித்தியாசமான கோணம் கொண்ட நாடு. இதனால் சில நாடுகளின் உறவுகளுக்கு அஞ்சி இந்தியா புரூனேவுடன் பெரிய தொடர்பை வைக்கவில்லை. பிரதமர் மோடியின் கொள்கை தேச நலனுக்கான கூட்டணி. அவ்வகையில் சீனாவின் அச்சுறுத்தலுக்கு புரூனே உள்ளாகிய நிலையில் அதனோடு ஒரு உறவு பாலம் ஏற்படுத்துகின்றார் பிரதமர் மோடி. இது இரு நாடுகளுக்கும் நல்லது. புரூனே ஒரு முடியாட்சி நாடு. அங்கு மன்னர் ஹாஜி ஹசனல் போல்கியா ஆள்கின்றார். அவருடன் பிரதமர் மோடி பல துறைகள் ஒத்துழைப்பு பற்றி பேச்சுவார்த்தை நடத்துகின்றார். உலகின் மிகப்பெரிய அரண்மனை புரூனே அரண்மனை. பல கிலோமீட்டர் சுற்றளவில் கட்டப்பட்ட மாளிகை அது. அங்கு நீச்சல் குளம் மட்டும் ஐந்து, ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் எண்ணிக்கை ஆறாயிரம். மாளிகையின் கோபுரத்தில் தங்கத்தகடெல்லாம் பதிக்கப்பட்டிருக்கும். தொடுவது எல்லாம் பொன் என்னும் அளவு அங்கு எல்லாமே தங்கம். அப்படியான மாளிகையில் பிரதமர் மோடிக்கு விருந்து அளிக்கப்படுகிறது. பொதுவாக புரூனே அரசு வித்தியாசமான அரசியலை செய்யும். யாரையும் அழைக்காது, யாரையும் கௌரவிக்காது, பெரிய ஆர்வத்தை யார் மேலும் காட்டாது. ஆனானப்பட்ட அமெரிக்க அதிபரை கூட அது வரவேற்காது. அப்படியான புரூனே பிரதமர் மோடியினை அழைத்து கௌரவிக்கின்றது என்றால் மோடி உலக அரங்கில் எப்படியான இடம் பெற்றிருக்கிறார் என்பதை ஊகிப்பது சுலபமல்ல. அதனால்தான் மோடியினை ஆனந்தமும் கண்ணீரும் பொங்க வரவேற்று மகிழ்கின்றார்கள் புரூனே வாழ் இந்தியர்கள். தங்கள் பூர்வீக நாட்டின் பெருமகனின் பெருமை புரூனே இந்திய வம்சாவளி மக்களுக்கு தெரிந்திருக்கின்றது.